நிபா வைரஸ் படி ஃபர்ஸ்ட் சொல்ல வேண்டியது என்னன்னா, மக்கள் பேனிக் ஆகக்கூடாது, ஆக வேண்டிய தேவையில்லை. ஆஹ் இது வந்து இப்போ ஆல்ரெடி நமக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. நம்ம செக் போஸ்ட்ல கொஞ்சம் சர்வேலன்ஸ் வைக்க சொன்னாங்க. அது இல்லாமல் எல்லாருக்கும் ஏற்கனவே டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் நம்ம ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமாக கொடுத்துட்டோம். எஸ்பெஷலி இந்த ஃப்ரூ இது டிரான்ஸ்மிஷன் வந்து நம்ம அந்த பேட்ஸ் சாப்பிட்ட ஃப்ரூட்ஸு மக்கள் வந்து சாப்பிட்டா இதில் கொஞ்சம் டிரான்ஸ்மிஷன் ஆகும் and human to human transmission கூட ஆகும். ஸோ ஏதோ ஒரு சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா, நிப்பாக்கு சம்மந்தமான சிம்டம்ஸு பக்கத்தில் இருக்கிற பிஹெச்சிக்கு வந்து உடனே காண்டாக்ட் பண்ணுறதுக்கு அப்புறமா ஒரு நம்பர், ஃபோன் நம்பர் கூட நம்ம இஷ்யூ பண்ணியிருக்கோம். நான் இன்னொரு வாட்டி பிஆர் மூலமாக அதுவும் இஷ்யூ பண்ணுறேன். பொது பேனிக் ஆகுற இது சுச்சுவேஷன் எதுவுமே இல்லை. அண்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எந்த மாதிரி கேஸ் இன்னும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.